السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு ஹஜ்ஜுக்காக செல்கின்ற புனித பயணிகள் அங்கே சென்று அவர்கள் ஆற்றுகின்ற எல்லா வணக்க வழிபாடுகளும் ஒரு காரணத்தின் அடிப்படையிலே அமைந்திருக்கும். அதற்கு பின்னாலே ஒரு வரலாறும் இருக்கும். அதை நினைவூட்டுகின்ற வகையில்தான் ஹாஜிகளுடைய செயல்பாடுகளெல்லாம் அங்கே அமைந்திருக்கின்றன. இந்த ஹாஜிகள் புனிதமான இடங்களுக்கெல்லாம் செல்கிறார்கள். அந்த இடங்களிலே பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்கள் போகின்ற இடமெல்லாம் இறை தூதர்களும் இறை நேசர்களும் சென்று வந்த இடங்கள்தான். இந்த உலகத்திற்கு இறை தூதராக அனுப்பப்பட்ட எந்த நபியும் ஹஜ்ஜு செய்யாமல் இல்லை. எல்லா நபிமார்களும் ஹஜ்ஜை நிறைவேற்றிருக்கிறார்கள். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவிலிருந்து நடந்து சென்றே 40 முறைகள் ஹஜ்ஜை நிறைவேற்றிருக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த பகுதி இந்தியா என்று கிதாபுகளிலே எழுதப்பட்டிருந்தாலும் அந்த இந்தியாவிலே எந்த பகுதி என்றால் நாம் வாழ்கிற தமிழ்நாட்டு பகுதி தான். காரணம், அவர்கள் இறங்கிய இடம் அதுதான். அவர்கள் வசித்தது தமிழக பகுதியில்தான். அதனால்தான் இங்கிருந்து நடந்து சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள் 40 தடவைகள் என்று இங்குள்ள வரலாற்று ஆசிரியர்கள் அல்ல, உலகம் தழுவிய எல்லா அரபி நூல்களிலும் இதை எழுதி வைத்திருக்கிறார்கள். அவர் இங்கு வசித்த இடம் இது அப்படின்பதற்குண்டான காரணத்தை நான் பிறகு சொல்கிறேன். எல்லா நபிமார்களும் சென்று வந்த இடங்களுக்கு இந்த ஹாஜிகள் செய்கிறார்கள். அவர்கள் புனித பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹராமை சந்திக்கிறார்கள். இந்த உலகத்திலே இறைவனை வணங்குவதற்காக கோடான கோடி பள்ளிவாசல்கள் இன்றைக்கு இருந்தாலும் இறைவனை வணங்குவதற்கென்று முதன் முதலாக உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல் மக்காவிலே இருக்கிற கஅபா இருக்கிற மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசல் தான். இதை இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பி பக்கா. மக்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட இல்லம், இறை இல்லம் மக்காவிலே இருக்கக்கூடிய பள்ளிவாசல் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிட்டான். அந்த புனித பள்ளிவாசலை தான் இந்த புனித பயணிகள் சந்திக்கிறார்கள், அங்கே தொழுகிறார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மற்ற பள்ளிவாசல்களில் லட்சம் தடவை தொழுதால் கிடைக்கிற நன்மை மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசலிலே ஒரே ஒரு தடவை தொழுதாலே கிட்டும் என்கிறார்கள். மகத்துவமிக்க பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்குள் தான் கஅபா இருக்கிறது. அந்த கஅபாவை பார்த்தாலே நன்மை. அங்கே சென்று ஒருவர் தொழலை, தவாஃபு செய்யலை, குர்ஆனும் ஓதலை, சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, அந்த காபாவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கிறீங்களேன், மலக்குமார்கள் நன்மையை எழுதி கொண்டே இருக்கிறார்கள். காரணம், காபாவை பார்ப்பதும் வணக்கம். அப்படிப்பட்ட புனிதமான பள்ளிக்குத்தான் இந்த ஹாஜிகள் செல்கிறார்கள். அந்த காபா என்று பார்க்கின்ற போது 4 மூலை இருக்கும். கருப்பு கட்டிடம், 4 மூலைகள் இருக்கும். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அதிலே முதலாவது மூலை ஹஜருல் அஸ்வது கல் இருக்கிற மூலை. அதனால தான் அந்த மூலைக்கு ருக்குனுல் ஹஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹஜருல் அஸ்வத் கல் அந்த மூலையில் தான் இருக்குது. அதுதான் முதல் மூலை என்று ஏன் தெரியுமா நான் சொல்கிறோம்? அங்கிருந்து தான் தவாஃபை தொடங்க வேண்டும் ஹாஜிமார்கள். 4 மூலை இருக்குதுல்ல, சுற்றி வரணும்ல, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது? ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கிற அந்த மூலையிலிருந்து தான் ஆரம்பிக்கணும். அதனால தான் முதலாவது மூலை ருக்குனுல் ஹஜர் அப்படிங்கிறது. ரெண்டாவது மூலை அது ருக்குனே இராக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மூலைக்கு நேராகத்தான் ஈராக் நாடு இருக்குது. மூன்றாவது மூலை ருக்குனே ஷாமிம்பாங்க. அந்த மூலைக்கு நேராகத்தான் ஷாம் இருக்கிறது, சிரியா. அதே போல் நாலாவது மூலை, அதுதான் கடைசி மூலை, அதற்கு ருக்குனுல் யமானி அப்படிம்பாங்க. காரணம், அந்த மூலைக்கு நேராகத்தான் யமன் நாடு இருக்கிறது. அந்த நாடுகள் எப்படி இருக்குதோ அதை வச்சு பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, 4 மூலையை நோக்கி எந்த நாடு இருக்குதுன்னு சொல்லிவிட்டீங்க ஹசரத், நம்ம இந்தியா நாடு எந்த மூலைக்கு நேராக இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரத்தானே செய்யும். ஏன்னா நம்ம வசிக்கிற நாடு அல்லவா இது. ஆனால் நம்ம நாட்டுக்கும் ஒரு பெருமை இருக்குதுங்க. அது என்ன தெரியுமா? ஹஜருல் அஸ்வது கல் இருக்குதுல்ல, அந்த மூலைக்கு நேராக தான் நம்ம நாடு இருக்குது. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. அதனால் அந்த மூலைக்கு ருக்குனுல் ஹிந்துன்னு சொல்லுவாங்க. இந்திய மூலை அப்படிங்கிற பேரும் அதற்கு இருக்கிறது. சரி, இப்படி 4 மூலை இருக்கிறது. இது அல்லாமல் வேற என்ன இருக்குது? மக்காமே இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு கல் இருக்குதுங்க. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 2 கால்களுடைய பாதம் படிந்த 2 கற்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காபாவை கட்டும்போது எந்த கல்லில் ஏறி நின்றார்களோ அந்த கல்லு தான் மக்காமே இப்ராஹிம். இதுக்கு அர்த்தம் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடம்னு அர்த்தம். காபா கட்டும்போது கல்லுக்கு மேலே தானே இருந்தாங்க, அதனால் அதுக்கு பேர் மக்காமே இப்ராஹிம். அது ஒரு ஆச்சரியம் என்கிறான் இறைவன், அது ஒரு அத்தாட்சி என்று சொல்லி காட்டுகிறான் இறைவன் குர்ஆனிலே. ஃபீஹி ஆயாத்துன் பையனாத்துன், அந்த காபாவில் எண்ணற்ற அத்தாட்சிகள் உண்டு.
மக்காம் இப்ராஹிம், அவற்றில் ஒன்றுதான் மக்காம் இப்ராஹிம். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிங்கிறான். அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று கூறுகின்ற அளவிற்கு அந்த கல்லிலே என்ன இருக்கிறது? குறிப்பாக இரண்டை நாம் சொல்லலாம். ஒன்று, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பாதுகாக்கப்பட்டுக்கிட்டே வருது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலம் எங்க, நம்ம காலம் எங்க, அந்த கல் இன்று வரைக்கும் பாதுகாக்கப்படுகிறது என்றால் அதுவே ஆச்சரியம்தான். என்னங்க 200 வருஷத்துக்கு முன்னால் உள்ளதை பாதுகாத்தா பழமை அப்படிங்கிறாங்க, அதை பாதுகாக்கணுங்கிறாங்க. அதை பாதுகாக்கிறது அரசாங்கம் எவ்வளோ உதவி செய்யுது. ஏன் பழமையை பாதுகாக்க வேண்டும்? நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா நாடுகளிலும் இந்த வழக்கம் இருக்கிறது. அப்படியானால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பாதுகாக்கப்படுதுன்னு சொன்னால் அத்தாட்சி தானே. அதனால தான் அல்லாஹ் சொன்னான். இன்னொரு அத்தாட்சி என்ன அப்படி கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கால் பாதம் கல்லிலே படிந்திருக்கிறது. நம்மெல்லாம் நடந்தால் மணலிலே கால்பாதம் படியும், அங்கே கல்லிலே பதிந்திருப்பது அது ஒரு அத்தாட்சி. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கால்பாதம் நபி அல்லவா, ஒரு அற்புதம் முஅஜிஸா அப்படிங்கிற அடிப்படையில் அவருடைய கால்பாதம் படிக்கிற ஒரு நிலையை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தான். அந்த கல்லுக்கு இன்னொரு சிறப்பு என்ன? தவாஃப் செஞ்சிட்டோம் அல்லவா, 7 தடவை சுத்தினா ஒரு தவாஃபு, நல்லா நினைவுல வைங்க. 7 தடவை சுத்தினா ஒரு தவாஃபு. ஏன்னா 7 தடவை சுற்றிவிட்டு நான் 7 தவாஃபு செஞ்சேன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க அறியாமனால. ஒரு தடவை சுற்றினா ஒரு தவாஃபுன்னு நினைக்கிறாங்க, கிடையாது. 7 தடவை சுற்றணும், அப்போ தான் ஒரு தவாஃபுன்னு பேர் வரும். 7 தடவை சுற்றியதற்கு பிறகு, தவாஃபை நிறைவேற்றியதற்கு பிறகு 2 ரக்காத்து தொழ வேண்டும். அந்த தொழுகைக்கு பெயர் ஸலாத்து தவாஃப், தவாஃபனுடைய தொழுகை அதுக்கு பேர். ஷாஃபி மதுஹபா இருந்தால் சுன்னத்து அந்த 2 ரக்காத்து, ஹனபி மதுஹபா இருந்தால் வாஜிபு அந்த 2 ரக்காத்து. இந்த தொழுகையை அந்த பள்ளிக்குள்ளே எங்கே வேண்டுமானாலும் தொழலாங்க. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வத்தஹிது மிம்மகாமி இப்ராஹீம முஸல்லா. தவாஃப் செஞ்சிட்டீங்களா, 2 ரக்காத் தொழணும்ல, மகாம் இப்ராஹிம் கல் இருக்கிற இடத்துக்கு வாங்க, அங்கே தொழுங்கிறான் இறைவன். அந்த இடத்தை இறைவன் எவ்வளவு சிறப்பிக்கிறான் பார்த்தீங்களா? தன்னை வணங்க எங்கேயுமே தொழலாம்ல. ஐனமா தொழு ஃபதம்ம வச்சுக்கொள்ளா, எங்கே நோக்கினும் அங்கே அல்லாஹ் இருக்கிறான்ல. ஏன் அந்த இடத்துல அந்த காபா முன்னோக்கி தொழலாம்ல? எங்கே எப்படி காபா முன்னோக்கி தான் தொழணும். ஆனால் அந்த காபாவை முன்னோக்கி தொழுவதற்கு எத்தனை இடங்கள் இருக்குது? முன்னால் அந்த பின்பகுதி இருக்குது, வலதுபுறம் இருக்குது, இடதுபுறம் இருக்குது, எல்லா பகுதி தொழுந்தாலும் காபா தான் முன்னோக்கும். ஏன் அந்த கல் இருக்கிற இடத்துக்கு வந்து தொழுங்க, அந்த காபாவை முன்னோக்கி ஏன் சொல்லணும்? அந்த இடத்திற்கு ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கால் பாதத்தை சுமந்த கல் இருக்கிறது அல்லவா, அந்த இடத்திற்கும் ஒரு புனிதம் இருக்கிறது என்று இறைவன் இங்கே காட்டுகிறான். அதே போல் அங்கே காபாவில் ஹத்தீம்ங்கிற ஒரு இடம் இருக்குங்க. ஹத்தீம்னு சொன்னால் அந்த நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அரைவட்ட சவர், அந்த சுவர் மாதிரி இருக்கும். கட்டடம் நாலு முறையில் கட்டடம் இருக்குது. அது அல்லாமல் வடக்கு பகுதியில், அந்த காபாவினுடைய வடக்கு பகுதியில் அரைவட்ட சுவர் இருக்கும். அதுதான் ஹத்தீம்னு பேர். அந்த அரைவட்ட சுவருக்குள்ளே இருக்கிற இடம் இருக்கிற காலி இடம், அது காபாவில் ஒரு பகுதி என்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணம், ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, அங்கே இருக்கும்போது தவாஃபெல்லாம் முடிச்சிருக்கும் போது, யார சொல்லலாம், காபாவுக்குள்ளே போய் நான் தொழுன்னு விரும்புகிறேனே அப்படின்னாங்க. ஆசை, காபாவுக்குள்ளே தொழுன்னு ஆசை நமக்கு இருக்கத்தானே செய்யுது. ஆனால் உலகத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது, அந்த சவுதி மன்னர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது, நமக்கு சாமானியருக்கு கிடைக்கிறது இல்லை. சரி, இப்போ ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ஆசைப்பட்டு கேட்டாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவை கை பிடிச்சிக்கிட்டாங்க. கை வந்து அந்த ஹத்தீம்ங்கிற இடத்துல அரைவட்ட சுவர் இருக்கிறது அல்லவா, அந்த பகுதிக்குள்ளே போய் விட்டாங்க. இங்கே நீங்கள் தொழுவுங்க, இங்கே நீங்கள் தொழுதா காபாவுக்குள்ளே தொழுத அந்த நற்பேறு கிட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ தான் சொன்னாங்க, ஏன் தெரியுமா, இதுவும் காபாவின் ஒரு பகுதி தான். குறைஷிகள் காபாவை கட்டும்போது காசு பணம் இல்லாதனால இப்போ இருக்கிற அளவோடு நிறுத்திக்கிட்டு இந்த ஹத்தீம்ங்கிற இடம் இருக்கிறத விட்டு விட்டாங்க. ஆனால் உண்மையில் காபாவில் ஒரு பகுதி தான் அது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது ஒரு நன்மைக்கு தான். இன்றைக்கி ஹாஜிகள் உம்ராவுக்கெல்லாம் போகக்கூடியவங்கெல்லாம் அந்த ஹத்தீம்ங்கிற இடத்துக்குள்ளே போய் தொழுகிறாங்கல்ல, காபாவுக்குள்ளே தொழுத நன்மை கிடைக்குதுங்க. அந்த குறைஷிகள் விட்டுட்டு தான் கட்டுனாங்க, அது குறை தான். அதிலே ஒரு ஹைரை வச்சு விட்டான் அல்ல. அந்த குறைஷிகள் முழுமையாக கட்டியிருந்தாலும் வச்சுக்கிறோங்க, காபாவுக்குள்ளே தொழுத நன்மைங்கிறது இப்போ எப்போ எல்லாருக்கும் கிடைக்காத, இப்போ நமக்கு கிடைச்சிருதே. அப்போ அதிலே ஒரு ஹைர் இருக்கத்தான் செய்யுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி காட்டினார்கள். சரி, அந்த ஹத்தீம் அப்படின்னு ஏன் அந்த பேருக்கு, அந்த இடத்துக்கு பேர் வந்துச்சு தெரியுமா? துண்டிக்கப்பட்டது. ஹத்தீம்னால அர்த்தம் துண்டிக்கப்பட்ட பகுதி. உண்மைதானே? ஏன் அந்த காபாவுடைய பகுதிக்குள்ளே தான் இதுவும் சேர்ந்துக்குது, இப்போ துண்டிக்கப்பட்டிருக்குதுல்ல, அதனால அந்த இடத்துக்கு பேரே ஹத்தீம். இன்னொரு பேர் இருக்குது, ஹிஜ்ரே இஸ்மாயில் அப்படிம்பாங்க. ஹிஜ்ர் அப்படின்னு சொன்னால் தடுக்கப்பட்ட பகுதின்னு அர்த்தம். ஏன்னா இந்த காபாவோடு சேர்க்கப்படாமல் தடுக்கப்பட்டு விட்டது. ஆகவே ஹிஜ்ர். ஹிஜ்ர் இஸ்மாயில்டா என்ன? அதுக்கு வரலாற்று கிதாபுகளெல்லாம் எழுதுகிறாங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துக்கு ஹதீதுகளில் ஆதாரம் கிடையாது, தஃசீர் குர்ஆனுடைய வசனங்கள்ல ஆதாரம் கிடையாது. ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள் தங்கள் கிதாபுல எழுதுகிறார்கள், அந்த ஹிஜ்ரி இஸ்மாயில்னு ஏன் தெரியுமா பேர் வந்துச்சு? அந்த அரைப்பட்ட சுவர் இருக்குதுல்ல, அந்த பகுதியில் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள்.
ஏன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்தானாங்கல்ல, எங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டாங்க? அங்கே தான். ஆனால் இதுக்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஆதாரம் கிடையாது, வரலாற்று ஆசிரியர்கள் இது எழுதுகிறாங்க. அதனால தான் அதுக்கு பேர் ஹிஜ்ரே இஸ்மாயிலுங்கிறாங்க. ஏன்னா ஹிஜ்ர் இஸ்மாயில் ஹிஜ்ர் இஸ்மாயில் தானே எல்லா இமாம்களும் சொல்கிறாங்க. அப்போ ஹிஜ்ர் இஸ்மாயில் ஏன் பேர் வரணும் அப்படின்னு அவங்க எழுதி காட்டுறாங்க. ஆனால் இதுக்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஆதாரம் இல்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். அதே போல் இந்த ஹத்தீம் அரைவட்ட சுவர் இருக்கிறது அல்லவா, அந்த பகுதிக்குள் தான் காபாவுக்கு மேலே மீசாபுர் ரஹ்மா அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது, தங்கத்தால் செய்யப்பட்டது. மீசாப் என்றால் பீலின்னு அர்த்தம், தமிழில் பீலி. அது எத்தனை பேருக்கு இப்போ அர்த்தம் இருக்குது இங்கே உள்ளவங்களுக்கு தெரியாது, ஆனால் கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா இந்த வீடுகளில் கூரையிலேருந்து மழை பெய்யும் அல்லவா, அதை அப்படியே கொண்டு போய் ஓரத்தில் விடுறதுக்காக வேண்டி தகரத்தில் செஞ்சு வைப்பாங்க. இது பீலின்னு அர்த்தம். இல்லாட்டி ஃபுல்லாக அங்கங்கே இறங்கி ஊற்றிக்கிட்டு இருக்கேன், அதனால தகரத்தில் செய்வாங்க. பெய்கிற மழை அந்த தகரத்தின் வழியாக மூலையில் போய் விழுந்துடும், இங்கே இருக்கவங்களுக்கு எந்த டிஸ்டர்ப் இருக்காது. இது பீலின்னு பேர். காபாவுக்கு மேலே மழை பெய்கின்ற போது அங்கே விழுகின்ற தண்ணீர் வெளியே வந்து விழுவதற்காக வைக்கப்பட்ட இடம்தான் மீசாப், பீலின்னு அர்த்தம். அது அல்லாஹ்வுடைய ரஹமத்து இறங்குகிற இடம் அல்லவா, அதனால மீசாபுர் ரஹ்மா, அருள் இறங்குகின்ற இடம் என்று அதுக்கு பேர் வைக்கப்பட்டு போச்சு. அந்த இடம் நீங்கள் காபாவை பார்த்தீங்களாக்கா மஞ்சள் கலரில் தான் இருக்கும். காரணம் தங்கத்தால் செய்யப்பட்டது தான் அது அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். அதுக்கு நேராக கீழே நின்று துவா செய்தால் துவா அங்கீகரிக்கப்படுகிற இடங்களில் அதுவும் ஒன்று. அப்படிப்பட்ட புனித இடம் அது. இதே போல் இந்த தவாஃப் செய்வோம் அல்லவா, தவாஃப் செய்யும்போது நான் ஏற்கனவே சொன்னேன் 7 தடவைகள் தவாஃபுங்கிறத தொழுகை மாதிரி தான்ட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால தான் அவுரத்து மறைச்சிருக்கணும், ஒது இருக்கணும். ஒது இருந்தால் ஏன் தொழுகை மாதிரி தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தொழுகை மாதிரி தான். ஆனால் தொழுகையில் பேசுறதுங்கிறது ஒன்று இல்லை, பேசுனா தொழுகை கூடாமல் போயிடும். ஆனால் தவாஃப் செய்யும் பொழுது பேசுனா தவாஃபு கூடும். அது மட்டும்தான் வித்தியாசம். பேசுவது கூடும் தவாஃபில், பேசுவது கூடாது தொழுகையில், இதுதான் வித்தியாசம். அதனால் தவாஃப் செய்யும்போது நல்லதையே பேசுங்கன்னாங்க. பேசுவது கூடுனாங்க தொழுகை மாதிரி. அதனால் வீண் பேச்சு, வெட்டு பேச்சு, துனியா பேச்சு, இதை போய் பேசிட்டு இருக்காதீங்க. அப்படி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. அடே அப்பா, தவாஃப் செஞ்சுட்டு இருக்கும்போது நவீன காலம் வளர வளர உள்ளத்தில் இருக்கிற அந்த இஹ்லாஸ் பறந்து போய்விட்டது. இதுவும் உயர உயர பறந்து போய்விட்டது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கையிலையும் செல்ஃபோனு அப்படியே சுற்றிக்கிட்டே வரும்போது அதை படத்தை அப்படியே பேசிட்டு வர்றாரு. இப்போ இது தெரியுதா, இது தெரியுதா? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தவாஃபை முடிச்சிருங்களேன், தவாஃபை முடிச்சுட்டு அப்புறம் போய் சர்வசாதாரணமாக இருந்துக்கிட்டு அதெல்லாம் காட்டுங்களேன். நீங்கள் தவாஃப் செஞ்சுட்டு போய் செய்யுங்க, இபாதத்து செய்கிறீங்க, திக்ரு செய்கிற இடம், ஸலவாத்து ஓதுகிற இடம், இஸ்திக்பார் செய்கிற இடம், பாவமன்னிப்பு தேடுகிற இடம், அழுது புலம்பி தன்னுடைய பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கோருகின்ற இடத்துல போய் ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஷூட்டிங் தானே அது.
அப்படியெல்லாம் நடக்குகிறது. இந்த தவாஃப் 7 தடவைகள் சுற்றுவோம் அல்லவா, இதில் சுற்றுகின்றவருக்கு இடது பக்கமாகத்தான் காபா இருக்கும். சுற்றிக்கிட்டே வருவார்ல, காபா அவருக்கு இடது பக்கமாக தான் இருக்கும். நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும். இந்த கேள்வி இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே எழுப்பி பதிலும் சொல்கிறாங்க. என்ன கேள்வி வரும்? நம்ம மார்க்கத்தில் எல்லாவற்றிலுமே வலதை முற்படுத்துவது தான் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்கல்ல. எந்த அளவிற்கு அவர்கள் ஆடை அணிந்தால் வலதை முற்படுத்துவார்கள், தலை சீவினால் கூட வலது பக்கத்திலிருந்து தான் தொடங்குவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். செருப்பு அணிந்தால் கூட அவர்கள் வலது காலைத்தான் முற்படுத்துவார்கள். இப்படி வலது வலது என்று இருக்கின்ற போது அங்கே மட்டும் ஏன் காபா இடது பக்கமாக இருக்கிறது? இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கல்பு இருக்கிறது அல்லவா, அந்த கல்பு இறைவனுடைய இல்லம். கல்புல் மூமின் அர்ஷுல்லா. ஒரு மூமினுடைய உள்ளம் இறைவனுடைய இல்லம். அந்த இறை இல்லம், உடலுக்குள்ளே இருக்கிற இறைவனுடைய இல்லம் இடது பக்கத்தில் தான் இருக்கிறது. இவர் இடது பக்கமாக சுற்றி வந்தால்தான் உடலுக்குள்ளே இருக்கிற இறை இல்லமும் உடலுக்கு வெளியே இருக்கிற இறை இல்லமும் ஒரே திசைக்கு வரும். வலது பக்கமாக இவர் காபா இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, கல்பு வந்து இடது பக்கம் இருக்கும், காபா வலது பக்கம் இருக்கும். என்னங்க இது? அல்லாஹ்வுடைய இல்லம் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க. ஆனால் இந்த நவீன யுகத்திலே இன்னொன்றையும் நாம் யோசித்து பார்க்கிறோம். பிரபஞ்சம் இயங்குதுல, சூரிய குடும்பம் இருக்குதுல, சூரியனை சுற்றி வருகிற கோள்கள் இருக்குதுல, பூமி உள்பட எல்லாம் சூரியனை சுற்றி வருது. எப்படி சுற்றி வருது? அந்த சூரியன் தங்களுக்கு இடது பக்கமாக இருக்கிற வகையில் தான் சுற்றி வருகிறது. இந்த கோள்களுக்கு வலது பக்கமாக சூரியன் கிடையாது, இடது பக்கம் தான் வருது. எப்படி ஹாஜிகள் காபாவை இடது பக்கமாக வச்சு சுற்றி வர்றாங்களோ இதே போல தான் இந்த பூமியாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், புதனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், எல்லா கோள்களும் சூரியனை தங்களுக்கு இடது பக்கமாக வைத்து கொண்டு தான் சுற்றி வருகிறது. இறைவன் இங்கே ஒரு கருத்தை நமக்கு தெரிவிக்கிறான். மக்களை புரிந்து கொள்ளுங்கள், எனது இல்லத்தை எந்த திசையை வைத்து நீங்கள் சுற்றி வருகிறீர்களோ இந்த பிரபஞ்சத்தின் இயக்கத்தையே நான் அப்படித்தானே வைத்திருக்கிறேன் என்று இறைவன் சொல்ல வருகிறான். அப்படிதான் வருது. இப்போ பிரபஞ்சத்து இயக்கம் எப்படி இருக்குது? அல்லாஹ் தன்னுடைய இல்லத்தில் அப்படி ஆக்கிவிட்டான். இந்த தவாஃபு, அதே போல் அங்கே பிஅ்ரு ஜம்ஜம், ஜம்ஜம் கிணறு. அந்த காலத்திலலாம் அந்த ஜம்ஜம் நீரை இறைச்சி குடித்தாங்க. அப்புறம் காலம் போணுச்சு, அவங்க அதை அப்படியே மூடிவிட்டு அப்புறம் அண்டர் கிரவுண்டு வச்சாங்க. அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போய் குளிச்சுட்டு வரலாம். இன்னும் கொஞ்சம் காலம் போணுச்சு, இப்போது கிடையாது. வெளியில் பாக்ஸ் பாக்ஸாக வைக்கிறாங்களே, அதை தான் குளிச்சுக்கணும். நீங்கள் ஜம்ஜம் நிழல் போல் கிணற்று கூட உங்களால் பார்க்க முடியாது, மூடப்பட்டிருக்கிறது, நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அங்கே பணியாற்றுபவர்கள் தேவைக்காக உள்ளே செல்வார்கள், அதற்குன்னு தனி வாசல் அவங்க வச்சுருக்கிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இப்போ நமக்கு பார்க்க முடியாது. ஆனால் ஜம்ஜம் கிணறு அங்கே தான் இருக்குது. அது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ம உ ஜம்ஜம் லிமா ஷுரிப லஹு, இந்த ஜம்ஜம் நீர் எந்த நோக்கத்திற்காக அருந்தப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்றார்கள். இப்னு மாஜாலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு ஆள் எந்த நியத்தில் அது குடிக்கிறாரோ அந்த நியத் குடிக்கும்போது அவருடைய தேவைகள், அவருடைய நோக்கங்கள், அவருடைய எண்ணங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த எண்ணத்தை குடித்தாலும் வச்சுக்கிறோங்க, குடித்தாலும் வச்சுக்கிறோங்க, அவருடைய எண்ணங்கள் நிறைவேற்றப்படுகிறது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே போல் அந்த காபாவுடைய வாசல், காபாவுடைய வாசல் இப்போ எப்படி தெரியுமா இருக்கும்? மேலே உயரமாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஏறி வர்ற மாதிரிலாம் இருக்காது. அதுக்குன்னு ஏணிப்படி வச்சா தான் ஏற முடியும். அது காபாவுடைய வாசலுக்கும் ஹஜருல் அஸ்வத் கல் இருக்குதுல்ல, அந்த மூளைக்கும் இடைப்பட்ட இடத்திற்கும் முல்தசம் என்று பேர். முல்தசம் அப்படின்னா பற்றி பிடிக்கிற இடம். தவாஃபை முடிச்சுட்டு அந்த முல்தசம்ங்கிற இடத்துக்கு நேராக நின்று துவா செஞ்சால் உடனே அங்கீகரிக்கப்படும். ஏன்? அதனால பேரே முல்தசம். முல்தசம் சொன்ன பற்றி பிடிக்கிற இடங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? இறைவனே, நான் கேட்டதை நீ தந்தாகணும், இல்லைன்னா இந்த இடத்தை விட்டு நான் அகல மாட்டேன் என்று அடம் பிடித்து கேட்கிற இடம் அந்த இடம். முல்தசம், பற்றி பிடிக்கும் இடம். காபாவுடைய வாசல், ஹஜர் அஸ்வத் கல் இருக்கிற மூலை, ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடம். அந்த ஹஜருல் அஸ்வதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த கல் சொர்க்கத்திலேருந்து வந்த கல் அப்படின்னாங்க. வருகின்ற போது பாலை விடவும் வெண்மையாக இருந்ததுன்னாங்க. வெண்ணிறக்கல். இன்னைக்கு ஹஜருல் அஸ்வதுங்கிறோம், அதுக்கு அர்த்தம் என்ன? ஹஜர்னா கல், அஸ்வதுன்னா கருப்பு, ஹஜருல் அஸ்வதுன்னா கருப்பு கல்லுன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு பேருண்டு அல்ல, அது எந்த நிலையில் இருக்குதோ அதுதான் பேராக வைக்கப்பட்டிருக்கு. ஹஜருல் அஸ்வத், கருப்பு கல். இப்போ அந்த கல் கருப்பாக தான் இருக்குது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அது சொர்க்கத்திலேருந்து வந்த கல். சொர்க்கத்தில் வரும்போது வெள்ளையாக இருந்தது, பாலை விடவும் வெண்ணிறமாக இருந்தது. மக்களுடைய பாவக்கரைகளை சுமந்து சுமந்து கருநிறமாக மாறிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பொருளை, சொர்க்கத்து பொருளை பார்க்கிற நல்வாய்ப்பு ஹாஜருக்கு கிடைக்கிறது. சொர்க்கத்து பொருள், சொர்க்கத்தில் வந்த பொருள். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த ஹத்தீம் அப்படிங்கிற இடம் அது காபாவில் உள்ளடங்கிய பகுதிங்கிறதுக்கு இன்னைக்கு போனாலும் சில செயல்பாடுகளை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கிறலாம். இப்போ காபா சுற்றி வர்றாங்கல்ல, காபா சுற்றிட்டு வரும்போது இந்த அரைவட்ட சவரையும் சேர்த்து தான் சுற்றணும். ஒரு ஆள் அது சுற்றி வர ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த காபாவை மட்டும் சுற்றுறாரு, அந்த அரைவட்ட சுவர் இருக்குதுல்ல ஹத்தீம், அதை விட்டுட்டான்னு வச்சுக்கிறோங்க, தவாஃபு கூடாதுங்க. ஏன்? அதுவும் காபாவில் ஒரு பகுதி அல்லவா, காபாவை முழுமைதான் சுற்றணும், ஆனால் ஹத்தீமையும் சேர்த்து தான் சுற்றணும். அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் என்ன தெரியுமா? அங்கே தொழுகை நடக்கும்போது காம சொல்லுவாங்கல்ல, இமாம் இன்னும் தொலை வைப்பார். அந்த நேரத்தில் அந்த ஹத்தீமுக்குள்ளே யார் இருந்தாலும் போலீஸ் வெளியேற்றுரும், எல்லாம் வெளியே போங்க, வெளியே போங்க. தொழுகை நடக்கும்போது ஹத்தீமுக்குள்ளே ஒருவர் கூட இருக்க மாட்டார். காரணம் என்ன? காபாவின் ஒரு பகுதியாச்சாங்க. இமாம் காபாவுக்கு வெளியே இருக்கிறாரு, மௌனமாக இருக்கிற நீங்கள் காபாக்குள்ளே இருப்பீங்களா? நீங்கள் இமாமுக்கு பின்னாலே இல்லை நிற்கணும்.
இப்போ உதாரணத்துக்கு பள்ளிக்கு வெளியில் இங்கே இமாம் நின்று தொலைக்கிறாரு, ஒரு ஆள் பள்ளிக்குள்ளே வந்துட்டாருன்னு வச்சுக்கிறோங்க, இமாமை பின்பற்றாரா? தொழுகை கூடுமா? இமாம் பின்னால் நிற்கணும். அதனால் ஃபர்தான தொழுகையின் போது அந்த ஹத்தீமுக்குள்ளே இருக்கிற மக்களை போலீஸ் வெளியேற்றி விடுவார்கள். ஏன்? காபாவின் பகுதி. இன்னொரு பாயிண்ட் சொல்லவா, இந்த சுற்றிக்கிட்டே வர்றாங்கல்ல, ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கிற அந்த மூலையில் முத்தமிடுவது, அந்த மூன்று வகை இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. ஒன்று, அந்த கல்லை வாய் வைத்து முத்தமிடுவது. இயலவில்லையானால் அந்த கல்லின் மீது நம் கையை வைத்து அந்த கையை முத்தமிட்டு கொள்வது இரண்டாவது. இதற்கு முடியாது, ஏன்னா இந்த ரெண்டையும் செய்கிறதா இருந்தால் கிட்ட போனால் தான் முடியும். அங்கே கிட்ட போகிற அவ்வளோ சாதாரணமாக போய் பார்த்தா தெரியும். ஆனால் அப்படி இருந்தும் போகிறாங்க சில பேர். ஆர்வத்தில் பல பேருக்கு ட்ரபுள் கொடுத்துக்கிட்டு நீங்கள் செய்வீங்களா? பல பேருக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு ஆர்வத்துக்கு வணக்கம் செய்வீங்களா? அந்த வணக்கத்தை அல்லாஹ் விரும்புவானா? லா லரர வலா லிரார், இந்த மார்க்கத்தில் இடையூறு என்பது கிடையாது என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் இடிச்சு தள்ளிக்கிட்டு ஏன் போகணும்? நம்ம உள்ள அல்லாவுக்கு தெரியும்ல, ஆர்வம் இருக்குன்னு அல்லாஹ் வழங்கியிருக்கான்ல. அந்த கல் சாட்சி சொல்ல வரும், ஆர்வம் இருக்கிறது, கிட்ட நெருங்கலை, தான் சாட்சி சொல்ல வரும், அல்லாஹ் அந்த வாய்ப்பை உருவாக்குவான். ஏன் பல பேர் இடைஞ்சல் கொடுக்குறீங்க? அது அப்படி நடக்கும். ரொம்ப கம்மியான பேர் தான் இருந்தாலும் அந்த இடம் பிரச்சனைக்குரிய இடமா தான் இருக்கும். கிட்டத்தட்ட என்ன ஒரு கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குதே, வாங்க போகலாம், ஹஜ்ஜு சொல்ல முத்தமிட்டு வந்துடலாம், நீங்கள் போனீங்கன்னு வைங்க, அந்த இடம் பிரச்சனைக்குரிய இடம் தான். மற்ற இடங்கள்லாம் கூட்டம் கம்மி. இப்போ இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டையும் சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டும் பெரும்பாலும் சாத்தியம் இல்லை. மூணாவது முறை எல்லோருக்கும் சாத்தியம். அந்த கல் இருக்கிற மூலையை நோக்கி நம்முடைய கைகளை காட்டி பிறகு அந்த கைகளை நாம் முத்தமிட்டு கொள்வது, இது மூணாவது முறை. இதை தான் பெரும்பாலும் நம்ம செய்கிறோம்னு வச்சுக்கிறோங்க. மூன்று வகை. இது அல்லாமல் இன்னொரு இடத்திலும் முத்தமிடுவது இருக்கிறது. அதை நிறைய பேர் செய்கிறதில்லை, சட்டம் செய்கிறதுனால. ஆனால் இந்தோனேஷியா, மலேசியாவிலேருந்து வருகின்றவெல்லாம் கரெக்டாக செய்கிறாங்க. அந்த சட்டம் அவங்களுக்கு புரிஞ்சிருக்குது. இந்தியாவில் போகக்கூடாதுன்னு ஒரு சில பேர் செய்கிறாங்க, பல பேர் அதை உணர்வதில்லை. அது என்னன்னு சொன்னால், 4 மூளை சொன்னேன்ல, அந்த 4 மூலையில் பேர்களையும் சொல்லிட்டேன். ரெண்டாவது மூளை ருக்குனை இராக்கி, மூணாவது ருக்குனை ஷாமி, நாலாவது மூளை கடைசி மூளை அது ருக்குனை யமானி. அங்கே போன உடனே அந்த மூளைக்கு கிட்ட இருந்தோன்னு வச்சுக்கிறோங்க, கையால் அந்த மூளையை தொட்டு கையை முத்தமிட்டு கொள்வது. தொலைவிலே இருந்தால் கையை அதன் பக்கம் நோக்கி பிறகு அந்த கையை முத்தமிட்டு கொள்வது. இந்த ரெண்டு வகை தான், இன்னொரு வகை கிடையாது. ஹஜ்ஜுல் அஸ்வத் கல்லில் முதலாவது முறை சொன்ன வாய் வைத்து முத்தமிடுவது, அது இங்கே கிடையாது. நீங்கள் கிட்டேயே இருந்தாலும் அந்த மூளையை வாய் முத்தமிடுவது சுன்னத்து கிடையாது. கையை தொட்டு முத்தமிடுங்க, இல்லைன்னா அது திசையை நோக்கி காட்டி முத்தமிட்டு கொள்ளுங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களும் அறிவிக்கிறாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுல் அஸ்வத் முத்தமிட்டாங்க, ருக்குனு யமானியும் முத்தமிட்டாங்க. இப்போ தான் ஒரு கேள்வி வருது, ஹஜ்ஜுல் அஸ்வத் முத்தமிடுறாங்க, ரைட்டு, கல் புனிதமான கல், சரிதான்.
ருக்குனு யமானி மூளை தானே, மற்ற மூளை மாதிரி அதுவும் மூளை, அதையே முத்தமிடணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல உங்களுக்கு. காரணம் இருக்குதுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்கல்ல ஃபஸ்ட்டு காபா, அந்த காபாவை இடித்தது பிறகு தானே குறைஷிகள் கட்டினாங்க அவங்க காலத்தில். சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டின அந்த அளவிலே குறைஷிகள் கட்டலையில் கொஞ்சம் இடத்த விட்டு விட்டாங்கல்ல, கையில் காசு இல்லைங்கிறதுனால. அதானே இன்றைக்கி ஹத்தீமு. சரி, இப்போது இந்த ஹத்தீம் இருக்கிற பகுதியில் இருக்கிற மூளைகள் குறைஷிகள் அமைத்த மூளைகள். ஏன் அசல் மூளை விட்டுட்டு கொஞ்சம் முன்னாலே கட்டி விட்டாங்க. ஆனால் ருக்குனே யமானிங்கிற அந்த நாலாவது மூளை இருக்குது, அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைத்த மூளை, அது மாற்றப்படலை. அதனால் அந்த இடத்திற்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடம் வந்தவுடன் அதை நோக்கியும் கையை காட்டி முத்தமிட்டு கொண்டார்கள். இப்படி ஒவ்வொன்றுக்கும் காரணம் இருக்குது. ஏற்கனவே சொன்னேன், வரலாற்று பின்னணி தான். சை செய்கிறாங்க சஃபா மர்வாக்கு மத்தியில். சஃபா மர்வா என்பது இரண்டு மலை குன்றுகள். ஏதோ பள்ளிவாசல் விட்டு வெளியே இருக்குது அந்த மலைன்னு நினைக்காதீங்க, பள்ளிவாசலுக்குள்ளே தான் அந்த இரண்டு மலை குன்றுகளும் இருக்கிறது. அங்கே 7 தடவைகள் போகணும். ஆனால் வித்தியாசம் என்ன? தவாஃபு செய்யும் பொழுது ஹஜ்ருல் அஸ்வத் நேரம் ஆரம்பிக்கிறீங்க, அதே ஹஜ்ருல் அஸ்வத் வந்துட்டால் தான் ஒன்று, அப்புறம் அங்கேருந்து போய் ஹஜ்ருல் அஸ்வதில் இருக்கிற மூளைக்கு வந்தால் தான் ரெண்டு, தொடங்கின இடத்துக்கு வந்தால் தான் ஒன்று ரெண்டுன்னு வரும். ஆனால் இங்கே சாய் அப்படி கிடையாதுங்க. சஃபாவிலேருந்து மர்வாவுக்கு போவீங்க ஒன்று, மர்வாவிலேருந்து சஃபாவுக்கு திரும்பி வருவீங்கல்ல அது ரெண்டு, அப்புறம் சஃபாவிலேருந்து மர்வாவுக்கு போவீங்கல்ல மூணு, இப்படியே தான் கடைசியில் ஏழாவது தடவை மர்வாவில் தான் போய் முடியும். சஃபாவில் தொடங்கினாங்க, மர்வாவில் முடிக்கிறாங்க. ஏங்க இது ஓடணும்? இங்கே தாங்க இறை தூதர்களும் இறை நேசர்களும் இறைவனிடத்திலே என்னமாய் மதிக்கப்படுகிறார்கள் என்பதற்கு இதை விட ஒரு அத்தாட்சி வேண்டுமா? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் தண்ணிக்காக வேண்டி ஓடினாங்கங்க. சஃபா மர்வாவுக்கு மத்தியில் பச்சிளம் குழந்தையோடு இருக்கிறாங்கங்க. இருந்த உணவு தண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த ஊரில் யாருமே கிடையாது. வனாந்திரத்தில் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 2 பேரும் விட்டுட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகுலாம் மக்காங்கிற ஊரெல்லாம் வருது. இவங்க போய் இருக்கும்போது ஊரே கிடையாது, மக்களும் இல்லை, தண்ணி வேணும். இப்போ என்ன செய்யறது? அதனால் ஐயோ ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் நினைக்கிறாங்க, நம்ம அந்த மலைக்கு மேலே ஏறி நிற்போம், ஏதாவது பயண கூட்டம் போவோம், அப்படி போனால் அவங்கள்ட்ட சென்று நம்ம தண்ணி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சஃபா என்கிற அந்த மலை குன்று மேலே ஏறி பார்க்குறாங்க, ஒருத்தரும் கிடையாது. சரி, இந்த பகுதியில் தானே போகலை, அந்த பகுதியில் போக வாய்ப்பு இருக்குது. அதனால் மருவாங்கிற அந்த மலைக்குன்றுக்கு மேலே ஏறி பார்க்குறாங்க, அங்கிட்டும் ஒருத்தரும் கிடையாது. சும்மாவும் இருக்க முடியாது, தண்ணி தேவைப்போ. அதனால 7 தடவைகள் அங்கேயும் இங்கும் போகிறாங்க. 7 தடவை முடிகிறது. இறைவன் ஜம்ஜம் நீரூற்றை கொடுத்தான். அந்த ஜம்ஜம் நீர் தான் இன்னைக்கு அற்புதமாக வெளிப்பட்டது. அந்த ஜம்ஜம் நீர் 7 தடவைகள் போனாங்கல்ல, அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த நிகழ்வை நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக ஹாஜிகளையெல்லாம் ஓட வைத்து விட்டான். 7 தடவைகள் ஓடுங்க. இப்போ அப்படி ஓட போய் தானே இப்போ நமக்கும் காரணம் தெரியுது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் 7 தடவை ஓடுனாங்கிறத என்றைக்கு நாமெல்லாம் மறந்து போயிருப்போம்.
இன்னைக்கு ஏன் நினைவு பண்றோம்? சரி, அதிலும் கூட பாருங்க இறைவன் எப்படி அமைச்சிருக்கான். அங்கே பச்சை லைட் இருக்கும், போயிட்டு ஏந்திரா போயிட்டு போகும்போது இடையில பச்சை லைட், ஒரு இடத்துல பச்சை லைட் ஆரம்பிக்கும், ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தாலும் பச்சை லைட்டு முடிஞ்சிடும். இந்த பச்சை லைட்டு உள்ள இடங்களில் மட்டும் ஆண்கள் விரைந்து செல்ல வேண்டும், அது சொன்ன. ஏன் அந்த இடம் வந்தவுடன் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் வேகமாக ஓடினாங்க. ஏன்னா அது சமதளம், ஓடை, வாதி, அரபியில் வாதிம்பாங்க, தமிழில் ஓடை, ரெண்டும் ஒன்றுபட்டு பார்த்தீங்களா? வாதி ஓடை. சில அரபி வார்த்தையும் தமிழ் சொற்களும் அப்படி தான் பொருத்தமாக அமைஞ்சிருக்கும். இதுவும் அப்படி தான். அந்த தண்ணி ஓடுற இடங்கிறதுனால பிரச்சனை இல்லை, அந்த இடம் தான் வேகமாக ஓடணும். அதுக்கடுத்து மலைப்பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறி ஏறி போகணும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, ஹாஜிமார்களுக்கு எல்லாம் கல் சமத்தளம், அழகாக போயிட்டு அழகாக வர்றாங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஏறின மாதிரிலாம் இப்போ இல்லை. ஆனால் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் மெதுவாக போனாங்கல்ல, அங்கே நீங்கள் மெதுவாக போங்க. அவங்க வேகமாக ஓடினாங்கல்ல, அங்கே நீங்கள் வேகமாக ஓடுங்கங்க. எப்படி துல்லியமாக இறை நேசர்களின் செயல்பாட்டை இறைவன் பாதுகாக்கிறான் பார்த்தீங்களா? இன்ன சஃபா வல் மருவத்த மின் ஷஆயிரில்லா. சஃபா மருவா மலை குன்றுகள் இறைவனுடைய அடையாள சின்னங்கள். ஏங்க இறைவன் அடையாள சின்னமாக மாறிச்சது? ஒரு இறை நேசர் தன்னுடைய கால் பாதத்தை பறிச்சாங்க. சஃபாங்கிற மலைக்கு மேலே நடந்தாங்கல்ல, கால் பாதம், இறை நேசரின் கால் பாதம் பதிந்த இடம் இறைவன் அடையாள சின்னம். நான் சொல்லலை, குர்ஆன் பேசுகிறது. அப்படியான இறை நேசர்களுடைய புனித உடல்களை சுமந்திருக்கிற இடம், அதுவும் புனிதமான இடம்தான். நினைவிலே கொள்ளுங்கள். நல்லவற்றை நாம் அறிந்து நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து புனித மக்கமா நகரம் சென்று ஹஜ் என்கின்ற அழகிய வணக்கத்தை நிறைவேற்றுகின்ற நற்பாக்கியத்தை இறைவன் நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் நமது குடும்பத்தினருக்கும் வழங்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.